வணக்கம் மக்களே, நான் உங்க ஷாம். நீங்க பார்த்துட்டு இருக்க TIRUPPUR RIDERS. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என் பின்னாடி இருக்கிறத வச்சே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமா, நம்ம இன்னைக்கு dhanushkodi வந்திருக்கோம். காற்று சரியான காத்தடிக்குது. ரொம்ப நாள் ஆச்சு ரைடெல்லாம் போய், அதனால இன்னைக்கு ஒரு சின்ன ride போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு dhanushkodi, திருச்செந்தூர், கன்னியாகுமரி அப்படியே 3 ஏரியாவும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப காற்று ஓவராக இருக்குது. காலையில் மணி 8:30 தான் ஆகுது. ஆனால் காற்று சரியான காற்று, என்னன்னே தெரியல, பயங்கரமாக காற்றடிக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர்லேருந்து நம்ம ராமேஸ்வரத்துக்கு தனியாக தான் வந்தோம். இங்கேருந்து நம்ம யார் கூட ஜாயின் பண்ணி போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தமிழன் தங்கவேல் ப்ரோ, அப்புறம் தனா பிளாகரு, அப்புறம் தங்கவேல் ப்ரோ போகிற அண்ணன், அப்புறம் கீர்த்தி ப்ரோ. இவங்க 4 பேரும் இவங்க நேற்றே வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தாங்க. ஆனால் நமக்கு லீவ் இல்லாதனால நம்ம ஒரு நாள் லீவ் இது பண்ணிட்டு கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். இவங்க முன்னாடியே வந்துட்டாங்க, காலையிலே வந்துட்டாங்க dhanushkodi. என்ன பண்ணுறாங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரில. வண்டி மட்டும் நின்னுது. வண்டியை பார்த்து நானும் பக்கத்தில் பார்க் பண்ணிட்டு இவங்க எங்கேயும் தேடிட்டு இருக்கிறேன். வாங்க, அவங்க ஃபஸ்ட்டு எங்கேயும் போய் நம்ம தேடுவோம். பின்னாடி பார்த்தீங்களா கடல் சரியான அலை இந்த பக்கம். இதில் ரெண்டு சைடு ரெண்டு கடல் இருக்கும், இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று இருக்கும். இதில் ஏதோ ஒரு கடல் ஆண் கடல், ஏதோ ஒரு கடல் பெண் கடல்பாங்க. எனக்கு எதுன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. நான் பேசுறது எந்த அளவுக்கு உங்களுக்கு கேட்குதுன்னு தெரியல, ஏன்னா காற்று ரொம்ப அதிகமாக இருக்கு. நான் பேசுறது எனக்கே கேட்கல, அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு காற்று. வாங்க ஃபர்ஸ்ட் டைம் வாங்குவோம், எங்கேன்னு போய் தேடுவோம்.
Audio Jungle.
last ல பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் I think நம்ம பசங்களாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ஆடிட்டு இருக்காங்க. மேபி இருக்கலாம். ஓ my God, இவங்க அவங்க இல்லை அப்படின்னா அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியலையே. ஏன்னா கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் அவங்கள காணோம். இவ்வளவு அழகா இருக்கிற கடல் தான் இந்த இடத்துல ஒரு பெரிய ஊரே இருந்தது. அந்த ஊரே கண்ணுக்கு தெரியாம மாத்தின இதே கடல் தான் இப்ப நம்ம கண்ணுக்கு ரொம்ப அழகா தெரியுது. அங்க தெரியுது பாருங்க கோயிலு, அந்த இடத்துல இருக்கு பாருங்க, அது கோயிலு. இங்க இருக்கிறது மேபி சர்ச்சா இருக்கலாம். இதெல்லாம் வீடுகள், எல்லாமே மண்ணோட மண்ணா போச்சு.
இங்கே பாருங்க, இந்த வீட்டிலலாம் ஒரு காலத்தில் வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ பாருங்க எப்படி இருக்குது, மண்ணோட மண்ணாக இருக்கு. இயற்கைக்கு முன்னாடி யாரும் என்ன ஒன்றும் பண்ண முடியாது. இங்க பாருங்க, இது போட்டெல்லாம் மேபி இப்போ இருந்ததா இருக்கலாம். பட் இந்த வீடு இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் அப்பத்த வீடுகள் எப்படி இருக்கு பாருங்க. இங்கே நெட்வொர்க் இல்லை, அதனால் இவங்களுக்கு ஃபோன் பண்ண முடியல. அதுக்குள்ளே நம்ம எல்லாம் சுற்றி பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்தோம். I think இது சர்ச்சாக இருக்க தான் வாய்ப்பு அதிகம். கன்ஃபார்ம் இது சர்ச்சு தான். இதுக்கு மேலே இதை யாரும் போய் அழிச்சிடக்கூடாது. கேட்க காமெடியாக இருந்தாலும் அழிஞ்சதை என்னத்திர அழிக்கிறது அப்படின்னா, பழமையான பொருட்கள் அழிஞ்சிருக்கும். அழிஞ்சதை பாதுகாத்து அதை பார்த்தா தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இதை இதுக்கு மேலே நம்ம கைகள்லேருந்து காப்பாற்றுறதுக்காக ஃபுல்லாக பேரிகேட் போட்டிருக்கிறாங்க. பேரிகேஷன்லாம் கிடையாது, இதில் ஏறி போய் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதை எந்த அளவுக்கு உண்மையை விற்பாங்கங்கிறது தெரியல எனக்கு. பட்டு இது பண்ணுறாங்க, சேல்ஸ் பண்ணுறாங்க, எல்லாமே விற்கிறாங்க. அளவுக்கு கண்ணாடி, எங்கள் வீட்டுக்கு கண்ணாடி தான் வாங்கிட்டு போகணும். பார்ப்போம். அப்போ நம்ம பார்த்தது கரெக்டு தாங்க, அது சர்ச்சு தான். அதுங்களா மெடிக்கல் காலேஜெல்லாம் உள்ளே இருந்துருக்குது பாருங்களேன். ரயில்வே ஓல்டு குடோன் மொத்தத்தையும் காலி ஆயிடுச்சு. இப்போ மிஞ்சி இருக்கிறது இவ்வளோதான். நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவங்கள கண்டுபிடிச்சிட்டேன், பார்த்துட்டேன்.
முன்னாடி வந்து கொண்டு இருப்பது யார் என்று பார்த்தீங்கன்னா நம்ம தனா ப்ரோ வந்துட்டு இருக்கிறாரு. பின்னாடி மற்ற பாய்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. காற்று ஓவர் அடிக்குது பார்த்தீங்களா? ரெண்டு கடலுக்கு நடுவுல ரோடு, வேற லெவல் வியூவா இருக்குல்ல. அதே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்க எவ்வளோ அலை அடிக்குது. ஆனா இந்த பக்கம் பாருங்க எவ்வளோ அமைதியா இருக்குன்னு. அதை தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். போன என்னால் பிடிச்சி வண்டி ஓட்ட முடியல, பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த வியூ காட்டணும்ல, அதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ நம்ம arichalmunai க்கு வந்தாச்சு. dhanushkodi யோட கடைசி எண்டுக்கு வந்தாச்சு. கூட்டம் இன்னைக்கு பயங்கரமா இருக்கு. ஏன்னா சனி ஞாயிறு இல்லை, அதனால ஃபுல் கூட்டமா இருக்குது. சனி ஞாயிறுனால ஃபுல்லாக கூட்டமாக இருக்குது. அதான் இவங்க உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு சொன்னா, இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையிலேயே அந்த இது தெரியுமா தெரியாதா, கொடி தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா எனக்கு தெரியல, தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு, பட் ஆனால் எனக்கு வந்து கன்ஃபார்மாக இல்லை. இவங்களாம் எப்படி அந்த பக்கம் போனாங்க? இருங்க நம்மளும் போவோம். இங்கே இருக்கிற கடல் நேராக வந்து இந்த இடத்துல தான் வந்து இந்த கடலோட ஜாயிண்ட் ஆகிற இடம். சொல்லப்போனால் ஜாயிண்ட் கிடையாது, எல்லாம் ஒரே கடல் தான். ஆனால் என்னென்னா இந்த பக்கம் அலையெல்லாம் இருக்குது, இந்த பக்கம் அலை இல்லை. அமைதியான கடலுக்கு அந்த அலை வந்து மோதி நிற்கிற இடம். கடல் வேற வேற கிடையாது, பட் இருந்தாலும் இந்த சைடும் அந்த சைடும் ஜாயிண்ட் ஆகிற இடம் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா அலை பெருசாக வருது, அப்படியே இங்கே வந்து கலந்துருது. நான் last டைம் வந்தப்போலாம் இந்த பக்கம்லாம் உங்களுக்கு அந்த மேடெல்லாம் கிடையாது. ஆனால் இப்போ மேடு நல்லா ஃபுல்லாக இந்த பக்கம் வந்துருச்சு. ஆனால் அந்த பக்கம் அப்படியே கடல் உள்ள வருது, இந்த பக்கம் தண்ணி வந்துருச்சு, இந்த பக்கம் அப்படியே மேடு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது கீழே இறங்கி நான் பண்ணுற மாதிரி நீங்களும் யாரும் பண்ணாதீங்க, ஏன்னா அது ரிஸ்க்கு இருக்கும். குழந்தைங்கள்லாம் நம்மளை பார்த்துட்டு வருவாங்க. காட்டக்கூடாதுன்னு நினச்சேன், பட் இருந்தாலும் இந்த இடத்துல உங்களுக்கு காட்டணும்ல, அதுக்காக தான் நான் உள்ளே வந்தேன். இவங்கெல்லாம் காலையிலேயே ஒரு ரவுண்டு வந்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு ரிட்டன் அங்கே முன்னாடி வந்துட்டாங்க. ஏன்னா எனக்காக வந்தாங்க. ஏன்னா இங்கே டவர் நெட்வொர்க் இல்லை, அதனால் எல்லாம் முன்னாடி டவர் கிட்ட இதுக்கிட்ட வந்து நின்னாங்க. இந்த மாதிரி நம்மளும் ஒரு பெரிய கேங் ரெடி பண்ணிட்டு வரலாமா? வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பே கிடையாது, வரமாட்டாங்க. நம்ம 4 பேர் வந்தால் வந்தது தான்.
என்னாச்சு உங்களோட யூடியூப் பொழப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
எல்லாம் எப்பவும் போலதான் சும்மா
எப்பயும் போகலாம். நம்ம மெமரிஸ்க்காக வீடியோ எடுத்து போடுறோம், வச்சுக்க வேண்டியது.
நாங்கள் ரெண்டு பேரும் சரி போடுறதே இல்லை வீடியோ, ஏதோ அதிகமாக போடுவோம்.
போடுறதே இல்லை. ஒரு 10 வருஷம் கழிச்சு நம்ம மெமரிஸை நம்மளே பார்த்துக்கிறதுக்காக ஒரு சேவிங்ஸ் அந்த மாதிரி வச்சுக்க வேண்டியதுதான்.
அதுக்காக சேவிங்ஸ் பண்ணுவீங்க.
பார்க்குறீங்க பார்க்கல அது ரெண்டாவது. பட் நம்ம மெமரிஸ்க்கு நம்மளோட இதை சேவ் பண்ணி வச்சுக்கிறது நல்லது தானே.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இதெல்லாம் எப்படி மாறுன்னு தெரியாது. அதுக்கு முன்னாடி இது மாதிரி எடுத்து வச்சோம்னா இப்படி இருந்ததை இப்படி மாறி இருக்குன்னு நம்ம காட்டலாம் நிறைய பேருக்கு.
அதுக்கான ப்ரூஃப் நம்மகிட்ட இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்களா இல்லை எவ்வளோ அதிகமாக வருதுன்னு. அதனால நல்ல பெரிய அலையாக வர சொல்லுங்க. வாங்க வாங்க வாங்க. சரி ஓகே மக்களே, நம்ம இன்னும் காலையில் சாப்பிடல, அதேமாதிரி ஃபோன்லேயே சார்ஜ் இல்லை. நம்ம போய் சார்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறமா வண்டி டயர் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால போகும்போது ஏதோ ஒரு செகண்ட்ஸ் டயரை ஒன்றை பார்த்து ஆடா பாவீங்களா, செகண்ட்ஸ் டயரை ஒன்றை பார்த்து போட்டுட்டு அதுக்கப்புறமா அது கிளம்பலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடிக்கு பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி நம்ம காட்டுற பாருங்க, ஃபுல்லாக உப்பு எடுக்கிற இடத்துல நம்ம இருக்கோம். எனக்கு கேமரா திருப்பி காட்டுறேன், எனக்கு எடுத்து காட்டுறேன். நம்ம கல்லுப்பு பேக்கெட் வருதுல அதே உப்பு தான். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ நான் நடந்துக்கிறது எல்லாமே உப்பு தான், நம்ம சாப்பிட்ற உப்பு தான். அந்த மாதிரி ஃபுல்லாக ஏக்கர் கணக்கில் போட்டு வச்சுருக்குறாங்க. நீங்கள் அங்கே வெள்ளை வெள்ளையாக தெரியறது அது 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 இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உப்பு தான். இருங்க. இப்போ நான் என்ன நினச்சேன்னா, இவங்கெல்லாம் வந்து அதாவது கடல் வந்து இங்கிருந்து ஒரு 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 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது கடல். கடல் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. நான் எப்பறம் இங்கே தண்ணி கொண்டு வந்து ஊற்றிருப்பாங்க பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டப்ப அவர் தான் அங்கே போகிறாரு பாருங்க, அவர் தான் நமக்கு இவ்வளோ நேரம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருந்தார். அதாவது போர், நம்ம ஊரில் போர் போட்டால் தண்ணி வருதுல்ல, அதே மாதிரி இங்கே வந்து உப்பு தண்ணி தான் வருமாமா. ஸ்ட்ரைட்டாக, அதாவது கடல் தண்ணி எப்படியோ அதே தண்ணி தான் அப்படியே உப்பாக இங்கே வரும். நாங்கள் அதை வச்சு போர் வச்சு எடுத்து ஊற்றி நம்ம இது பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி இதில் வந்து குவாலிட்டின்னு ஒன்று இருக்குது. அதாவது இப்போ உப்பு வந்து நாளாக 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 ஆகிற உப்பு தான், அதாவது ரொம்ப நாளாக இதுலேயே ப்ராசஸிங் ஆகி வர உப்பு தான் வந்து நல்ல குவாலிட்டி. ஆமாம், அதுதான் வந்து நம்ம அந்த தூள் உப்பாக சாப்பிட்றோம்ல அந்த உப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதில் இது ஒன்றை மட்டும் எடுத்துகிட்டு போக போகிறேன் வீட்டுக்கு. ஐயோ உடஞ்சி போச்சே. ஐயோ தொட்டாலே உடையுது.
இங்கே பாருங்க, இதை மட்டும் நான் எங்கிட்டு கேட்டு போக போகிறேன். இங்கே ஆப்போசிட்டில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடோட அனல் மின் நிலையம் தூத்துக்குடியில் இருக்குதுல்ல, அதுதான் அங்கே முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இதுலேருந்து தான் நமக்கான 1% ஆஃப், அதாவது 1% கிடையாது, ஒரு 3% அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு கரெக்டாக தெரியல. இந்த ஊருக்காரங்க யாராவது பார்த்தீங்க இல்லை உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்கள் எத்தனை பர்சன்டேஜ்னு. பார்த்தீங்களா, 2 கம்மியாக இருக்குன்னு கேளுங்க, போய்க்கலாம்.
நாளைக்குலாம் கியூவில் நிற்கணுங்க.
பரவாயில்லைங்க, இல்லை மறுபடியும் எப்போ வரோம்.
கைஸ் அங்கே பிளிங்க் ஆகுது தெரியுதுங்களா? அவர்தான் திருவள்ளுவர்.
திருவள்ளுவரே தெரிஞ்சிடாரு பாருங்க.
எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது நைட் டைமில். நாளைக்கு பார்த்தீங்கன்னா சும்மா கூட்டம் பிச்சு.
இது நல்லா இருக்குல்ல?
அவர் பாய்ஸ். ஏ கைஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டோம்.
கன்னியாகுமரியிலேருந்து
ரூமுக்கு வந்து திங்ஸ்லாம் வச்சு போட்டு கைகால் மூஞ்சி கழுவிட்டு கிளம்பி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி அந்த பீச்சுக்கு வந்துட்டோம். அந்த முக்கடால் சந்திப்பு தான் இது, முக்கடால் சந்திப்பாங்க வந்துட்டோம்.
ஆமா, யாருக்கு
ஏதாச்சும் நம்ம மண்டைக்கு பின்னாடி தான் மேலே ரெட் கலர் பிளிங்காக தெரியுதுங்களா?
ஏசியா கண்டத்தோட மறுமுனை போகுது.
அதான் அங்கே தான் வந்து திருவள்ளுவர் இருக்கார். நைட் டைமில் தெரியாது, அந்த ஃபோக்கஸ் சைடு ஆஃப் பண்ணிட்டாங்களாமா. சரி ஓகே, வந்தது வந்துட்டு அப்படியே வந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலான்றதுக்காக வந்தோம். நைட்டு தான் கூட்டம் இல்லாமல் இருக்குது. இதே நாளைக்கு காலையில் வந்தோம்னா சன்ரைஸ்ன்னு சொல்லி கூட்டம் சரியான கூட்டமாக இருக்கும். அந்த விவேகானந்தர் மண்டபம் எல்லாமே அங்கே உள்ளதாக இருக்குது.
போன முறையா
நாளைக்கு காலையில் கண்டி அங்கே போவோம்னு நினைக்கிறேன். ப்ரோ நாளைக்கு விவேகானந்தர் மண்டபம் போகிறோம்ல, காலையில் போகலாம்.
காலையா? நாளைக்கா போறோம். காலைல அப்ப நீங்க வந்து 6 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு கிளம்பிடணும்.
காலையில் போகலாம். குளிக்கவெல்லாம் மாட்டேன் நான். போட்டு தனியாக பே பண்ணணுமா? போட்டுக்கு மட்டும் பே.
ப்ரோ ஆமாம் ப்ரோ, 300 ரூபா.
கேக்குறேன் அப்புறம்.
நம்ம போகும்போது 250 ரூபா இல்லை,
ஆமா, நம்ம போகல.
ஆளுண்ணா
250 ரூபா. ஆனால் நின்று கியூ மட்டும் பார்த்தீங்கன்னா 2 வீதி நின்று.
அப்படிங்களா? சரி ஓகே, காலையில் பார்ப்போம்.
நீங்க காலைல பாப்பீங்க, கியூல நிக்கிறதுக்கு வீட்டுக்கு போயிடலான்னு போயிடுவீங்க.
காலையில் 6
வாங்க,
நாங்களே போன டைம் அப்படி தான் நினச்சோம்.
வாங்க, ஏதோ பிளான் பண்ணுவோம்.
கரெக்டாக வீட்டுக்கு தான் போவோம்.
நாங்க போய் வாங்கிட்டு வந்தவங்க கிட்ட கேட்டுதான் நாங்களே.
நடப்பதெல்லாம் நன்மைக்கு.